Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இத்தனை நாட்களாய் எனக்காகத்தானே காத்து கொண்டிருக்கிறாய். இப்பொழுது நான் உன்னை ஆசீர்வதிக்க உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். பிள்ளையே, இனி உன் வாழ்க்கை நீ நினைப்பதை விட சந்தோஷமாக அமையப் போகிறது. அம்மா, நீதானே எனக்கு எல்லாம் என்று என்னை தேடி வந்து விட்டாய். நானும் உன்னை என் பிள்ளையாக மனதார ஏற்றுக்கொண்டேன். பிள்ளையின் தேவைகள் அனைத்தையும் அறிந்து அதை நிறைவேற்றுவது தானே ஒரு தாயின் கடமை. செல்லமே, என் கடமைகளை நிறைவேற்ற தயாராகிவிட்டேன். இனியும் நீ ஏன் கலங்குகிறாய்? அழுது தீர்த்துவிட்டால் எல்லாம் சரியாகிவிடுமா? வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றப் போகின்றேன். வேண்டுதல்கள் அனைத்தும் என்னை வந்து சேர்ந்தது. வேதனைகளை தீர்த்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். உனக்கு துணையாக யாரும் இல்லை என்று வருந்தாதே. உனக்கு துணையாக உன் தாய் நான் இருக்கின்றேன். எந்த நிமிடமும் நீ என்னை அழைத்தால் அடுத்த கணமே ஓடோடி வந்து விடுவேன். என் தங்கமே, உன் கண்ணீரை துடைத்துக்கொள். எதற்கெடுத்தாலும் இப்படி கண்ணீர் வடித்து கலங்காதே. உனக்கு என்ன வேண்டும் என்பதை என்னிடத்தில் கூறு. வலிகளை மறந்துவிடு. நீ என்ன செய்ய நினைக்கிறாயோ அதை முழு மனதோடு செய். உன் அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். ஏன் இப்படி பயந்து கொண்டே இருக்கிறாய் குழந்தையே? உன் அருகில்தான் இருக்கின்றேன் எப்பொழுதும். என் பிள்ளையே, நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். என்னை மீறி எந்த துஷ்ட சக்தியும் உன்னை நெருங்காது. உனக்கு நல்லது எது, கெட்டது எது அனைத்தையும் நான் அறிவேன். என் செல்லமே, உன் கஷ்ட காலங்கள் எல்லாம் இனி உனக்கு இஷ்ட காலங்களாக மாறப்போகிறது. வேதனைகளையும் சோதனைகளையும் மாறி மாறி சந்தித்து உன் மனம் சோர்வடைந்து விட்டது அல்லவா? இனி என் ஆசீர்வாதத்தாலும் அன்பினாலும் உன் உள்ளம் குளிரப் போகிறது. உன்னை கஷ்டப்படுத்திய துஷ்ட சக்திகள் இனி உன்னிடம் நெருங்காது. என் குழந்தையே, உனக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விஷயங்களை பல மடங்கு பெருக்கி தருவேன். உனக்கு தீங்கு தந்த காயப்படுத்தும் விஷயங்களை வேரோடு அழித்து விடுவேன். இனி நீ எதையும் நினைத்து கவலைப்பட தேவையில்லை. நான் உனக்கு துணையாக உன்னுடனே இருப்பேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலக மாட்டேன். என்றும் உன்னை கைவிட மாட்டேன். ஒரு கணமும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். உனக்கு சகலமும் ஆசீர்வதித்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைத்து தருவேன். அனைத்தையும் இந்த மாதம் முடிவுக்குள் நிறைவேற்றி தரப்போகின்றேன். நீ எதிர்பாராத ஐஸ்வர்யங்களையும் செல்வத்தையும் அள்ளி கொடுக்க போகின்றேன். நீ எதற்கும் பயப்படாதே, தைரியமாக இரு.
உன் அம்மா உன் கரங்களை பற்றி விட்டேன். இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். இந்த நாள் அம்மன் அருளால் இனிய நாளாக இருக்கட்டும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி, Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.